கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஐம்பதாவது திருக்குறள் பார்க்க போறோம். இந்த ஐம்பதாவது திருக்குறள் அறத்துப்பால்ல இல்லறவியல்ல இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. இல்வாழ்க்கைங்கிற அதிகாரத்துல உள்ள கடைசி குறள் இதுதான். நாம இப்போ குறளை பார்க்கலாம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இதோட விளக்கம் என்னன்னா, வையத்துள் அப்படின்னா உலகத்துள், சரியா? வாழ்வாங்கு வாழ்பவன் அப்படின்னா அறநெறியோட நல்லா வாழும் இயல்போட, இல்லற வாழ்க்கைய வாழும் இயல்போட நல்லா வாழ்றவங்க. வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னா வான் வானத்துல இருக்கக்கூடிய தேவர்களுக்கு ஒப்பாக, தேவர்களுக்கு இணையாக மதிக்கப்படுவாங்க, சரியா? அதாவது வையத்துள் அப்படின்னா உலகத்துல வாழ்வாங்கு வாழ்பவர்கள், உலகத்துல வாழும் இயல்போட இல்லற வாழ்க்கைய வாழ்றவங்க தெய்வத்துக்கு, அதாவது வானத்துல இருக்கக்கூடிய தேவர்களுக்கு, தெய்வத்துக்கு இணையாக மதிக்கப்படுவாங்க, சரியா? இப்போ விளக்கத்தை வாசிக்கலாம். உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கிறவன் வானுலகத்தில் உள்ள தெய்வ முறையில் வைத்து மதிக்கப்படுவான். மனைவியுடன் வாழும் வாழ்க்கையை அறநெறியில் நின்று சிறப்பாக வாழ்பவன் பூமியில் வாழ்ந்தாலும் வானத்துள் வாழும் தேவருள் ஒருவனாகவே மதிக்கப்படுவான். இந்த குறள்ல இருந்து நாம என்ன கத்துக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம எப்பவுமே வாழ்ற முறைப்படி அறநெறியில நல்லபடியா குடும்ப வாழ்க்கைய வாழணும். அப்படி வாழ்ந்தோம்னா கண்டிப்பா நம்மளையும் மற்றவங்களும் மதிப்பாங்க, மற்றவங்க தெய்வத்துக்கு இணையா நம்மளையும் மதிப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த குறளோட விளக்கம். இந்த காணொளியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.